நாம் இப்போது பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் இரநூறு கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கேன். நான் வீட்டிலேயே அரைச்ச இடியாப்ப மாவு தான் எடுத்துக்கிறேன். அப்படின்னா நீங்கள் கடையில் கூட அரிசி மாவு வாங்கி உங்களுக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி வெல்லம் செ வெல்லம் சேர்த்து பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி தண்ணி கொதிக்க வச்சிட்ருக்கேன். இந்த கொதிக்கிற தண்ணியை இந்த மாதிரி கொதி கொதி கொதிக்கிற தண்ணி தான் நம்ம மாவில் சேர்க்கணும். அப்போ தான் மாவு நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியை தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த அரிசி மாவு கூட சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கலாம். நாம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு மாவில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து கை வைக்கக்கூடாது, கை ரொம்ப சுடும். அதனால் இந்த மாதிரி மரக்கரண்டியோ இல்லை வேறு ஏதாவது கரண்டியோ விட்டு இந்த மாதிரி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்து அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நாம் இந்த தே மிக்சி ஜாரில் சேர்த்த தேங்காய் கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து தேங்காய் பால் வடிகட்டிக்கலாம். தேங்காய் கூட ஒரு ஏலக்காய் சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நாம் இப்போ தேங்காய் பால் எடுத்து அரைச்சாச்சு. இது ஃபஸ்ட்டு பால், தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்த பால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து திரும்பவும் அந்த தேங்காவை அரைச்சி இந்த பாலை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டும் அப்படியே இருக்கட்டும். நாம் இது அப்படியே இருக்க இன்னும் ஒரு பவுலில் ஒரு கப்பு மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் சேர்க்குறேன். இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு அதே கப்பால் அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்து இந்த வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்து வடிகட்டிக்கலாம். நாம் இப்போ கொதிக்கிற தண்ணி சேர்த்து இந்த மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ சூடு ஆறிடுச்சு. இந்த மாவை நம்ம லைட்டாக கையில் எண்ணெய் தடவிட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் லேசாக கையில் எண்ணெய் தடவிக்கிட்டேன். இப்போ இந்த மாவை நான் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன்.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த உள்ளங்கையில் வச்சு இப்படி திரட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஷேப் வந்துடும். இப்படியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம ரவுண்ட் ஷேப்பும் செஞ்சுக்கலாம். நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம இந்த கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம அந்த கொழுக்கட்டை எல்லாமே உருட்டியாச்சு. இந்த பா இந்த தட்டில் இருந்து இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுட்டு அடியில் தண்ணி வச்சுட்டு ஒரு இட்லி கொத்து எடுத்திருக்கேன். அந்த இட்லி கொத்தில் வெள்ளை துணி ஈரத்தில் நனைச்சி போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதில் ஒன்று ஒன்றா எடுத்து அதில் வச்சுக்கலாம். வச்சுட்டு இட்லி பாத்திரத்திலே வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அந்த கடாயில் ரெண்டு டு ரெண்டரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். அந்த தண்ணி நல்லா சூடு ஏறட்டும். இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் சேர்த்து இந்த கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த வேக வச்ச கொழுக்கட்டையை இந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்க போகிறேன். தண்ணியில் சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி கொதி கொதித்ததுக்கப்புறம் நான் வெல்லம் கரைச்சி வடிகட்டிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வடி வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்திருக்கேன். அந்த வெல்லத்தை நான் இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது அப்படியே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நாம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வெள்ளை தண்ணியில் அந்த கொழுக்கட்டையை சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி கொதிக்கட்டும். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாம் ஃபஸ்ட்டு அரைச்ச நல்லா கெட்டியான தேங்காய் பாலை இது கூட சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சேர்த்தது கூடவே ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன்.
நம்ம ஆல்ரெடி ஒரு ஏலக்காய் சேர்த்து தேங்காயில் அரைச்சிருக்கோம். அதனால் நான் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா சூப்பரான டேஸ்டான தேங்காய் பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான வெல்லம் வச்சு தேங்காய் பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்காமல் ஹெல்த்தியாக நம்மளும் வீட்டில் இந்த மாதிரி அடிக்கடி ஈஸியாக சிம்பிளாக இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு தரலாம். வெல்லமும் உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி, பச்சரிசி மாவும் ரொம்ப ஹெல்தி. நம்ம வேறு எதுவும் இது தேவையில்லாத பொருள் எதுவுமே சேர்க்கலை. அதை நாம் அதனால் நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு சூப்பராக இந்த கொழுக்கட்டை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.